வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், இது SRI BALAJI Academy Kandasamy. ஒரு முக்கியமான நியூஸ் இங்க போயிட்டு இருக்குங்க. லைவ் நியூஸ் தான் போயிட்டு இருக்கு. இதுல என்ன சொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்னா, காலியாக இருக்கும் மற்ற பணியிடங்களையும் சேர்த்து 75,000 காலி பணியிடங்கள் நிரப்பப்படும். முதல்வர் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்ல நிரப்ப போறாங்க. என்னென்ன டிபார்ட்மெண்ட் சொல்லிட்டு பாத்தீங்க அப்படின்னா, தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம், அதே சமயத்துல டிஆர்பி போர்டுல மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்ல டிஆர்பி போர்டுல பாத்தீங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலமாக நிரப்பப்படக்கூடிய வேகன்சி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு வந்து 19,000 வேகன்சி இந்த டைம் சொல்லியிருக்காங்க. ஆக நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், 30,000 வேக்கன் 40,000 வேக்கன் நம்ம இதுல டீச்சர்ஸ் போர்டுல இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கேன். இப்ப ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல இப்ப வந்துட்டு எஸ்ஜிடிக்கும் பேப்பர் 2க்கும் 3000 சம்திங் 2000 சம்திங் இந்த மாதிரி சொல்லியிருக்காங்களே தவிர இன்னும் 19,000 வேக்கண்ட் இருக்கு. சோ அந்த நியூஸ் இங்க போயிட்டு இருக்கு. சோ இதை வந்து பாருங்க வரிசை. கடந்த 3 ஆண்டுகளில் மொத்தம் 65,431 பேரு, மொத்தம் 5,08,000 பேருக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு இதுல நியூஸ் சொல்லியிருந்தாலும் கூட நமக்கு ஃபில் பண்ற நம்ம டீச்சர் போர்டு பத்தி இப்பதான் உங்க இதுல நியூஸ் சொல்லியிருக்காங்க. 19,000 வேக்கண்ட் நாங்க ஃபில் பண்ண போறோம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து இப்பதான் அவங்க சொல்லியிருக்காங்க. சோ இது சம்பந்தமான நியூஸ் தான் இப்ப போயிட்டு இருக்கு நமக்கு. பிரேக் நியூஸா பாருங்க, புதிய தலைமுறையில லைவா போகுது. 2026 ஜனவரிக்குள் 46,534 பணியிடங்கள் நிரப்பப்படும். அதுல ஆசிரியர் தேர்வு வாரிய சீருடை பணிகள் போலீஸ்க்கோ மூலமா 46,000 வேகன்சி வந்து நிரப்பப்படும் சொல்லிட்டு ஆசிரியர் தேர்வு வாரியம் மட்டும் பாத்தீங்கன்னா 19,000 வேகன்ட் இருக்கு. 2026 ஜனவரி மாதத்திற்குள் 46,000 பணியிடங்கள். சரி, 110 விதியின் கீழ் முதல்வர் பேச்சு. அரசு பணியாளர் தேர்வு டிஎன்பிஎஸ்சி மூலமாக 17,000 வேகண்ட் வந்து ஃபில் பண்ண போறதாக இதுல தகவல் சொல்லியிருக்காங்க. 14,591. ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலமாக 19,000 வேகண்ட். பாருங்க எவ்வளவு வேகன்சி இருக்குன்னு பாத்தீங்களா? சோ இதெல்லாம் வந்து இந்த 1 இயர்க்குள்ள ஃபில் பண்ண போறாங்க. இதுதான் நமக்கு சரியான டைம். டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணவங்களுக்கு டெட் எக்ஸாம் இப்ப பாஸ் பண்ணாலும் இந்த வேகன்சிக்குள்ள நம்ம போயிடலாம். இப்ப பாஸ் பண்ண கூட அடுத்த 2 மாசம் ரிசல்ட் கொடுத்துருவாங்க. டெட்டுக்கு ரிசல்ட் கொடுத்துட்டு அடுத்து போட்டித் தேர்வு கொடுத்து அதுக்கு 2-3 மாசத்துல கிட்டத்தட்ட 6 மாசம் இந்த ப்ராசஸ் முடிச்சுட்டு அந்த 19 வேகன்சிக்குள்ள நம்ம போயிடலாம். சோ இது எல்லாமே அடுத்த தேர்தலை பற்றி அல்ல, அடுத்த தலைமுறையை பற்றி சிந்திக்கும் அரசு இது அப்படின்னு முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. ஓப்பனாவே சொல்லிட்டாரு. அடுத்த முறை எலெக்ஷன் வருது, இன்னொரு வருஷம் எலெக்ஷன் வருது, அதனாலதான் நாங்க ஃபில் பண்றோம் அப்படிங்கிறத மறைமுகமாக சொல்லியிருக்காருன்னு நம்ம எடுத்துக்கலாம். எப்படியோ ஒண்ணு நமக்கு வந்து ஃபில் பண்றாருங்கிற விஷயம் மட்டும் நமக்கு தெரிஞ்சிருச்சு. ஓகேங்களா? ஆக நமக்கு இதுதான் சரியான நேரம். நாம் வந்து இது வரைக்கும் எத்தனையோ பேர் என்னென்னவோ பேசியிருப்பாங்க, இது எல்லாத்தையும் வந்து நம்ம கண்டுக்கூடாது. பாருங்க, 3 ஆண்டுகளில் 65,000 பேருக்கு வந்து அரசு பணி நியமனம் வழங்கப்பட்டுள்ளது. வேற வேற டிபார்ட்மெண்ட்ல போட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. எனிவே நம்ம டீச்சர் டிபார்ட்மெண்ட்ல பொறுத்த வரைக்கும் 19 வேகன்சி இருக்குங்கிறது இப்ப முதல்வரே சொல்லிட்டாரு. அது இன்னும் அடுத்த வருஷத்துக்குள்ள போட்டுருவோம்னு சொல்லிட்டாரு. அப்ப நம்ம இப்ப இருந்தே நல்லா கிளியரா படிக்க ஆரம்பிச்சிருங்க. அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் என்னென்னமோ அதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு டக்குனு போஸ்டிங் வாங்கிட்டு உள்ள போயிடணும். சரிங்களா? இதுதான் நமக்கு சரியான டைம். இனியும் உங்களுடைய நேரத்தை நீங்க வேஸ்ட் பண்ண வேண்டாம். சரி, ஓகே. நான் இது ஒரு முக்கியமான நியூஸா இருந்தாலும் நான் டக்குன்னு போட்டேன். அடுத்த ஒரு நல்ல நியூஸ் உங்களை சந்திக்கிறேன். Thank you student. அதே சமயத்துல இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லிடுறேன். நம்ம இந்த டெட் எக்ஸாமுக்காக டெய்லியுமே 100 கொஸ்டின் நம்ம வச்சிட்டு இருக்கோம். அது 8344059944க்கு நீங்க மிஸ் கால் கொடுத்த போதும் உங்களுக்கு ஃப்ரீயாவே டெய்லி 100 கொஸ்டின்ஸ் வந்துடும். சரிங்களா? அதே சமயத்துல இந்த டெட் எக்ஸாமுக்கு தேவையான மெட்டீரியல் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. டெட் எஸ்எஸ்க்கு, எம்எஸ்க்கு, பேப்பர் 1க்கு எல்லாத்துக்குமே மெட்டீரியல் அவைலபிளா இருக்கு. 1 to 12 வரைக்குமே இப்ப புதுசா இந்த புக்கினுடைய கண்டென்ட் எல்லாம் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த மெட்டீரியல் பேஸ் பண்ணி தான் டெய்லி டெஸ்ட் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மெட்டீரியல் தேவைப்படுறவங்களும் 8344059944 நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. Thank you sir.